இன்றைக்கி சண்டே வந்துங்க சாப்பாடு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாமான்னு கேட்டேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, வாங்க நாங்களே சமைச்சு தரோம், உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லி கேட்டால் சொன்னாங்க. எனக்கு வந்து ஜீரா ரைஸ் சாப்பிடணும்னு ஆசை. அது பாருங்கள் வீட்டில் சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. ஜீரா ரைஸு பார்க்கும்போது அருமையாக இருக்குங்க. அப்படியே மனம் பட்டையை கலப்புது. அந்த ஜீரா ரைஸ் கூட சைடிஷ் ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஃபீலு.
புலாவ் சாப்பாடு
வீட்டில் கேட்டேன், என்னம்மா செஞ்சுருக்க அப்படின்னு. உங்களுக்கு தான் உங்களுக்காக தானே எல்லாமே செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு எடுத்து வச்சாங்க பாருங்கள், மட்டன் குழம்பு. அப்பா வேற மாதிரி எடுத்து எடுத்து ஊற்றி போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வச்சிடலாம், பாவம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வச்சிடலாம். தாங்க ஸ்பெஷல் டைனோசருக்கு சிக்கன். பாருங்க, ஒரு ஒரு சிக்கன் பாருங்க, டைனோசர் காலை பிடிச்சி போடுற மாதிரி போட்டிருக்கா பாருங்க. பாருங்க, சோடு இருக்கு பாருங்க. சாப்பிட முடியுமான்னு தெரில, இருந்தாலும் ஒரு டேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் எடுத்து எடுத்து இப்போ நல்லா காரமாக இருக்கும். வேறு லெவலுங்க. மிளகு மிளகாப்பொடிலாம் போடல, மிளகு தான் போட்டிருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகு. இந்த ஃப்ளேவர் வந்து வாயில் வைக்கும்போது இன்னொரு எடுத்து இன்னொரு பீஸ் எடுத்து வாயில் வைக்கலாம்னு தோணுது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. சிக்கனோட ஃபீல், சாப்பாடு ஃபீல், ரசித்து சாப்பிட்ற ஃபீல் வந்து இந்த டேஸ்ட்டில் மட்டும் தான் கிடைக்கும் எல்லாத்துக்கும். குழம்பையும் சாப்பாடையும் டேஸ்ட் பண்ணிடலாம். துவரம் பருப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க மட்டன் குழம்புல, சூப்பராக இருக்குது. அல்டிமேட்டு. சும்மா பெருமைக்கெல்லாம் சொல்லலை, என் ஒய்ஃப் நல்லா சமைப்பாங்க. இன்றைக்கி உங்களுக்காக ஸ்பெஷலாக சமைக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. எனக்கே சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. நான் மீன் வாங்கி குழம்பு வைக்க சொன்னேன், அவங்க மட்டனும் சிக்கன் வாங்கி குழம்பு வச்சிருக்கிறாங்க. உண்மையுமே அவங்களோட thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா டேஸ்ட்டாக சமைக்கிற ஒய்ஃப் எல்லாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு வரம். வேற மாதிரி.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
ம் வீடுங்கிறதுனால வந்து எப்போதுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்ல தான் சமைப்போம். அதனால நாலு பேருக்கு நாலு சிக்கன் தான் சமைச்சாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் நாலு பேர். அதனால என்னோட பங்கை நான் சாப்பிட்டுட்டேன். இந்த பங்கை எடுத்து எங்கள் பாப்பாவுக்கு வச்சாரேன். எங்கள் பாப்பா எதாவது சண்டை போடுவான். ஓகே, வீடியோ கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Okay, bye bye. Taste of Veera subscribe பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட்டிவ் தான் எங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே சொந்தங்களே, பாய் பாய்.